இந்த பெரிய புராணம் தொடர் சிந்தனை வகுப்பிலே நாம் வார்கொண்ட வனமுலையால் என்கின்ற சருக்கத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். இதில் வார்கொண்ட வனமுலையால் ஓய்வங்கன் கழலை மறவாத கள்ளறிந்த சாக்கியர்க்குமடியன் சீர்கொண்ட புகழுள்ளல் சிறப்புளிக்குமடியன் செங்காட்டங்குடிமைய சிறுத்தொண்டர்க்குமடியன் என்று அந்த திருத்தொண்ட தொகையிலே சொல்லியவாறு சிறுத்தொண்ட நாயனாருடைய புராணத்தை தொடர்ச்சியாக சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த புராணத்திலே சென்ற அமர்விலே நாயனாருடைய ஊர் சிறப்பு, அவருடைய தொடக்க கால வாழ்க்கை நிலை, அவர் அரசரிடத்தை எப்படி தளபதியாக இருந்தார், அது எப்படி நகரத்தை வாதாபி என்கிற நகரத்தை எப்படி நாயனார் துகள்படுத்தினார் என்பதையெல்லாம் சென்ற அமர்விலே விரிவாக பார்த்திருந்தோம். மன்னவர்க்கு தண்டு போய் வடபுலத்து வாதாபி தொல்நகரம் துகள்படுத்து துளநரங்கை வடகு வரை உகைத்து அப்படின்னார். அவர் அங்கிருந்து புற ராஜாட்ட வந்து பார்க்கும் பொழுது ராஜா இவருடைய உண்மை நிலை அறியாமல் கட்டொழிந்தேன் என்று வருத்தப்படுறதை பார்த்தோம். தம்பெருமான் இது பொறுக்க வேண்டும் என்றது பார்த்தோம். தம்பெருமான் திருத்தொண்டர் எனக்கேட்ட தார்வேந்தன் உம்பர்பிரான் அடியாரை உணராதே கெட்டழிந்தேன், வெம்புகொடும் போர்முனையில் விட்டிருந்தேன், எம்பெருமான் இது பொறுக்க வேண்டும் என இறைஞ்சினான் என்று சொல்கின்றார். சரிங்க. அப்போ சாமி என்ன சொல்றாங்க அதை கேட்டுட்டு, இது என்னுடைய தொழில் தானே, இதற்கு எதற்காக நீங்கள் இப்படி வருத்தப்படுகிறீர்கள் அரசே என்று கேட்டதாகவும், அதற்காக அரசர் இதெல்லாம் பரவாயில்ல, நீங்கள் உங்கள் ஊருக்கு சென்று வேண்டியவாறே சரிக்க வேண்டும் என்று விண்ணப்பித்துக் கொண்டார். அதற்கேற்ப அவருக்கு பல விதமான நெறிகளையும் வரிசைகளையும் கொடுத்து அவருடைய ஊருக்கு அனுப்பி வைத்தார். அதன் பிறகு அவர் இங்கே திருச்செங்காட்டங்குடிக்கு வந்து நீதிமனை அறம் புரிய மனையறம் புரிவதற்காக திருவெங்காட்டு நங்கை என்கின்ற அம்மையாரை திருமணம் செய்து கொண்டார். திருமணம் செய்து கொண்டு இருவரும் சேர்ந்து மாகேஸ்வர பூஜை செய்கிறார்கள் என்பதையெல்லாம் சென்ற அமர்வுகளிலே விரிவாக பார்த்திருந்தோம். எப்படி மாகேஸ்வர பூஜை செய்தார் என்பதை தூய திரு அமுது கனி கண்ணல் அறு சுவை கரீனை பாய தயிர் பால் இனிய பன்னியம் உன்னீர் அமுதம் மேயபடியால் அமுது செய்விக்க மிசைந்து அடியார் மாயிரு ஞாலம் போற்ற வரும் இவர்பால் மனமகிழ்ந்தாகார் என்று காட்டியிருந்தார். இதெல்லாம் விரிவாக பார்த்திருக்கிறோம். அது தொடர்ந்து சில காலத்தில் அவர்கள் இருவருக்கும் மனையரத்தின் வேறாக வாழ்ந்தமையினாலே அவர்களுக்கு சீராள தேவர் என்கின்ற திருமைந்தர் அவதரித்தார் என்பதை பார்த்திருந்தோம். மனையரத்தின் வேறாகி விலங்கு திருவெங்காட்டு நங்கை பால் சீராள தேவர் எனும் திருமைந்தர் அவதரித்தார் என்று சொன்னார். அந்த குழந்தை பிறந்ததை எப்படி அவர் விழா எடுத்து கொண்டாடினார் திருச்செங்காட்டங்குடி எடுப்ப அப்படின்னார். அடுத்தது பிள்ளை பிறந்த மகிழ்ச்சியை கொண்டாடி அடியார்களுக்கு அளவிறந்த நிதி அளித்து சுற்ற சுற்ற சுற்றத்தாருக்கெல்லாம் நிறைய செல்வங்களை கொடுத்து கொண்டாடினார் என்பதை சொல்லும் பொழுது அந்த குழந்தை எப்படி தரநடையும் பருவம் சார்ந்தார் என்பதாக சொன்னார் இருபதாவது பாடல். அதோடு நம்ம சென்ற வகுப்பு நிறைவு பண்ணியிருந்தோம்.
ஆர்வ நிறை பெருஞ்சுற்றம் அகம் மலர அளித்தவர்தாம் பார்பெருகு மகிழ்ச்சியுடன் பருவமுறை பாராட்டு சீர்பெருக செய்ய வளர் திருமகனார் சீரடியில் தார்வளர் கிண்கிணி அசைய கிங்கினி அசைய கிண்கிணி அசைய தளர் நடையின் பதம் சார்ந்தார். அப்படின்னா ஒரு ஆண்டு ஆகுதுன்னு அர்த்தம். பிள்ளை எப்போ தளர்ச்சியாக நடக்கும்? ஒரு ஆண்டுல. பெண் பிள்ளைகள் எட்டு மாதத்தில் எடுத்தடி வைக்கும்னு சொல்லுவாங்க. ஆண் பிள்ளைகள்னா பத்து மாதத்தில் கால் ஊனி நடக்க ஆரம்பிப்பானுங்க. எந்த பிள்ளையாக இருந்தாலும் பன்னிரெண்டு பன்னிரெண்டு மாதத்திற்குள்ளே கண்டிப்பாக ஏதாவது பிடித்து கொண்டாவது நிற்கக்கூடிய ஒரு வளர்ச்சி அடைந்திருக்கும், ஒரு அடி எடுத்து வைக்கும். இதான் தளர் நடையின் பருவம் என்று சொன்னார். எப்படி குழந்தையை வளர்த்தார்கள்? குழந்தைகளுக்கு அணியாவரணங்களை எல்லாம் சூட்டி வளர்ப்பது என்பது நம்முடைய மரபு. அதுதான் அருணகிரிநாத பெருமானம் சொன்னார். கருவடைந்து பத்துற்ற திங்கள் வயிறிருந்து முற்றி கிளர்ந்து கர கடையில் வந்துதித்து குழந்தை வடிவாகி கழுவியங்கடுத்து சுரந்த முளையருந்து வித்து. அதில் சொல்றார், அரைவடங்கள் பொற்சுட்டி தண்டை இடுகுதம்பை, இதெல்லாம் அணிவித்து வழிபா அந்த குழந்தை வளர்த்தாங்க அப்படின்னு காட்டுகிறார். இப்படிதான் வளர்ப்பாங்க குழந்தைய என்பதை காட்டுகிறார் அருணகிரிநாத பெருமானார். அப்புறம் அரிய பெண்கள் நட்பை புணர்ந்து பிணி உழந்து அப்படின்னு பாடுகிறார். அப்படியே போகுது இந்த திருப்புகழ். அப்போ குழந்தை வளர்க்கணும்னா குழந்தைய பாராட்டி சீராட்டி வளர்ப்பது, தோளிலே தொட்டில் கட்டி தொடையிலே நடை வளர்த்து வளர்ப்பார்கள்னு சொல்லுவாங்க. எல்லா செல்வத்தையும் அவரிடத்தே காட்டி அந்த அணகு அணிகலன்கள்லாம் செய்து அந்தந்த குலமரபுக்கு ஏற்ப நேற்று கூட திருவிளையாடல் புராணத்தில் பார்த்தோம். அந்த மீனவர்கள் தங்கத்தை அணிவித்தாலும் கூட அவங்கள குலமரபுக்கு ஏற்ப சங்கு அறுத்து அதைத்தான் அவர்கள் அணிகலனாக அந்த அம்மையாருக்கு அணிந்தார்கள் என்பதை பார்த்தோம். அதுபோல் இங்கேயும் பலவிதமான அணிகலன்களை சீராளத்தேவருக்கு அவர்கள் அணிவித்தார்கள் என்பதை சாமி காட்டுறாங்க. என்னென்ன? சுருளு மயிர் நுதல் சுட்டி துணைக்காதின் மணிக்குதம்பை மருவு திரு கண்ட நான் மார்பினில் ஐம்படை கையில் பொருவில் வைரச்சரிகள் பொன்னரைஞான் புனைச்சதங்கை தெருவில் ஒளி விளங்க வளர் திருவிளையாட்டினில் அமர்ந்தார். பிள்ளை விளையாட ஆரம்பிக்கிறார். வாசல்ல போய் விளையாடும் போது பிள்ளை எப்படி இருக்கார் பார்க்கறதுக்கு, என்ன அணிகலன்கள் அணிஞ்சிருக்கார், இந்த மாதிரிலாம் மணிகளை அணிய விட்டு பிள்ளைய வாசல்ல விட்டோம்னு வச்சுங்க, வெறும் பிள்ளைய தூக்கிட்டு போயிடுறானுங்க. ரொம்ப ரோட்டை விளையாண்டுதுன்னா இவ்வளோ அணிகளெல்லாம் அழிச்சு விளையாட ரோட்டில் விட்டா எல்லாம் வருது. இப்போ சும்மா புள்ள தலை தூக்கிட்டு போயிடறானுங்க. சுருளு மயிறு நுதல் சுட்டி, சாமுத்திரிக லட்சணப்படி சுருட்ட மயிர் தான் அழகு.
குழந்தைக்கும் சரி பெண்களுக்கும் சரி அந்த முடி கர்லிங்காக இருக்கிறது தான் அழகு. அதனால தான் இப்போ எல்லாருமே கர்ல் கர்ல் ஹேர் பண்ணிக்கிறாங்க. அது இங்கே சுருட்டு சுருட்டே தொங்க விடுற மாதிரி பண்ணிக்கிறாங்க பாருங்க. அது மாதிரி டிஃபால்ட்டாகவே சுருண்டு இருப்பது தான் அழகு, மயிர் அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லுகிறார்கள். அதுபோல் பிள்ளை மைங்கிறதுனால அழகு. சுருளு மயிறு நுதல், நுதல்னா நெற்றி, மயிர் சுருண்டு சுருண்டு இங்கே தொங்குதான் வந்து, அதனால சுருளு மயிர் நுதல் சுட்டி, சுட்டினா நெத்தி சுட்டி, இந்த இடத்துல போட்டிருக்கக்கூடிய இங்கே தொங்கக்கூடிய தலை ஆபரணம் அணி. துணைக்காதின் மணிக்குதம்பை, ரெண்டு காதுலையும் அர்த்தம். துணைக்காதுங்கும் போது அர்த்தம் ரெண்டு காது. துணை புனர் கா அப்படின்னார், துணைப்புணர் மாதம் அப்படின்னார் சேக்கிழார் சாமி. மிதுன மாதம், ஆனி மாதத்தை குறிக்கும் பொழுது துணைப்புணர் மாதம். ஜெமினினாலே என்னது? ரெட்டரை அர்த்தம். துணைக்காதின் மணிக்குதம்பை, காதில் அணிந்திருக்கக்கூடிய அணிகலன் அதை சொல்லுகிறார். ரெண்டு காதுலையும் அணிந்திருக்க பிள்ளைக்கு. அது குழை தோடு இதெல்லாம் இப்போ போட முடியாது. ஏன்னா இப்போ பிள்ளைக்கு காது சின்னது, இந்த காதை பெருக்கிறதுக்கு பிறகுதான் அதை வேறு வடிவமாக பண்ணுவாங்க. இப்போ முதல்ல காது குத்துவாங்க. பெரியாழ்வார் கண்ணனை காது குத்து அழைத்து பத்து பாட்டு பாடுறார். அற்புதமான பாட்டு. மலையை எடுத்து கல்மாரி காத்து, அதில் அழகாக சொல்வார், தெரிய எரியாமே காதுக்கிடுவேன், நாவற்பழம் கொண்டு வைத்தேன், நன்னலறிய பிரானே உன் காது புண்ணேதும் இல்லாது நீயும் அறிவாய் இப்படிலாம் கா சேரியில் பெண் சேரியில் பிள்ளைகள் எல்லாம் காது பறிக்கு திரியும் அப்படின்னு நீயும் பெருக்க வேண்டும் இப்படிலாம் சொல்லுவார். காது பெருக்குதல் என்னன்னா, முதல்ல காதை குத்தி விட்டுறாங்க. காதை குத்தி விட்டுட்டு சின்னதாக அதில் கடுக்கன்னு ஒன்று போடுறாங்க பாருங்க, அதுதான் குதம்பைன்னு சொல்லுவது, சின்ன பிள்ளைங்களுக்கு போடுறது. அதுக்கப்புறம் பெருசாக ஆக என்ன பண்ணுவாங்க, அதுக்குள்ளே சின்ன பனையோலை மாதிரி சுருளை திணிச்சு திணிச்சு அதை அகலப்படுத்த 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 காது என்னாகும், வளர்ந்து பெருசாகும். இதை பெரியாழ்வார் சொல்வார், காது பெருக்கி திரியும் சேரியில் பிள்ளைகளெல்லாம் காது பெருக்கி திரியும் என்று காட்டுகிறார். எல்லா பிள்ளைங்களும் காது பெருக்கி காது வளர்த்து வார்காது தாழப்பெருக்கி அப்படிங்கிறார். வார்காது தாழப்பெருக்கினா அந்த காலத்து தமிழர்கள்லாம் அப்படி தான் இருந்தாங்க. தமிழ தமிழ்நாட்டில் கோயில்கள்லாம் பார்த்தீங்க எல்லாரும் எப்படி இருக்காங்க பார்க்கறதுக்கு, காது இது வரைக்கும் தொங்குறது தான் வடிகாது அப்படிங்கிறான். காது இப்படி தொங்கணும், நீட்டாக தொங்கணும், அப்படி தான் இருந்துச்சு. அப்படி தான் நம்மளாம் இருந்திருக்கணும். பிரிட்டிஷ்காரன் வரலன்னா நம்மளும் அப்படி தான் இருந்திருப்போம் இல்லையா? பிரிட்டிஷ்காரன் வந்து எல்லாத்தையும் கெடுத்து விட்டான். காதை வளர்க்குறது, முடியை வளர்க்குறது எல்லாத்தையும் வெட்டிட்டான். அதனால் வளர்ந்து தொடர்ந்து இருக்கிறது எல்லாத்தையும் வெட்டி விட்டான் தனித்தனியாக. இப்போ இருக்க ஸ்டைல் நம்ம நினைக்கிறோம் இல்லையா? இந்த காலத்தில் அப்படி தான் இருந்திருக்கு. அதுமாரி மாறணும் எல்லாரும், அதை ட்ரெண்டாக ஆக்கணும் கொண்டு வந்து காதை வளர்த்து பெருசு தோடு போட்டு.
ஏடியை பார்த்தாலே தெரிஞ்சு
ஆமாம், வேட்டி சென்னையில் வேட்டி கட்டு வந்தாலே கேட்குறாங்க. ரொம்ப விபூதி தாரணமாக நம்ம ரேப்படில் வந்தாலே நீங்கள் நீங்கள் என்ன பூசாரி ஆளி கேட்குறாங்க பார்த்தோன்னே, என்ன பொருள் சொல்கிறதே தெரில. சரி இருக்கட்டும். அப்படி துணைக்காதின் மணி குதம்பை, பிறகுதான் காதை பெருக்குவாங்க. அதனால இப்போ சின்ன பிள்ளையா இருக்கிறதுனால காதை குத்தி கடுக்குன்னு போட்டு விட்ருக்காங்க. ஓட்டை முதலே போட்டுரும். சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஓட்டப்பட்டால் தான் அது காது, இல்லைன்னா பிஞ்சு காதாக இருக்கும். இல்லைன்னா காது முத்திருச்சுன்னா வலிக்கும் குத்தும் போது ரொம்ப. மருவு திரு கண்டனான், கண்டத்தில் கட்டக்கூடிய கயிறு போல இருக்கக்கூடிய அரிகலன்னு வச்சுக்க வேண்டியதுதான். மார்பினில் ஐம்பாடை, ஐம்பாடைனா ஐம்பாடை தாலின்னு இதுக்கு பேர். திருமாலுடைய ஐந்து வகையான ஆயுதங்களையும் காத்தல் கடவுளுங்கிறதுனாலே அவரை க வேண்டி கட்டக்கூடிய ரக்ஷாவரணம் அது. திருமாலுடைய ஐந்து ஆபரணங்கள், ஐந்து ஆயுதங்கள் என்ன? பாஞ்சசன்னியங்கிற சங்கு, கதை, கதை, அப்புறம் அவருடைய சார்ங்கங்கிற வில்லு, அந்த சங்கு சக்கரம் சார்ங்கங்கிற வில்லு, அவருடைய வாள் ஒன்று இருக்குது, நாந்தகம்னு அதுக்கு ஒரு வாளுக்கு பேர். இப்படியாக இருக்கக்கூடிய ஐந்து வகை வாள் நாந்தகம். நாந்தகம் அப்படிங்கிறது திருமாலுடைய வாளுக்கு பேர். அதே மாதிரி கதைக்கும் ஒரு பேர் இருக்குது, நல்ல பேர். கதாம்சம் பிறந்த ஆழ்வார் ஒருத்தர் இருக்கார். சந்திரகாசம், அது சாமி கொடுத்தது ராவணனுக்கு. திருமாலுடைய வாளுக்கு பேர் நாந்தகம். அது இருக்கக்கூடிய அந்த ஆயுதங்களை எல்லாம் கோத்து, ஆயுதங்களை கோத்துனா திருமாலிருந்து வாங்கியிருந்தா அது போல இப்போ தயார் பண்ணி அடிக்க போட்டுக்கிறது, அது ஐம்படைத்தாலேன்னு சொல்லுகிறார்கள். மார்பினில் ஐம்படை கையில் பொருவில் வைரச்சரிகள், வைரச்சரிகள்னார். இப்போ சரந்தரமாக கட்டி கையில் கட்டியிருக்கார். வைரத்தினால என்ன அர்த்தம்? இப்போ வைரம் இழைக்கப்பட்ட வளையல்கள்னு வச்சுக்க வேண்டியதுதான். கையில் கோத்துருக்க பிள்ளைக்கு போடுறது, காப்பு வாங்கி கையில் போடுறோம் இல்லையா, அது போல். ஒரு கேரட் எட்டாயிரம் ரூபாய், பத்தாயிரம் ரூபாய், எவ்வளோ? பத்தாயிரம் ரூபாயா வைரக்கல். பொருவில் வைரச்சரிகள் அப்படின்னா அதோடு போட்டி போட முடியாது. அவ்வளோ உயர்ந்த வைரங்கள்லாம் சாமி போட்டிருக்காருன்னா, ராஜாட்ட வேலை பார்த்துருக்காருன்னா அவர்கிட்ட இருக்காதா அப்படின்னும் வேற எவ்வளோ வச்சுருப்பார் சாமி. பொன்னரைஞான், அரைஞான் கட்டுறது அப்படிங்கிறது பொதுவாக எல்லாருக்கும் வழக்கம். அரை இடுப்பில் கயிறு கட்டுறது, அது எதற்காகன்னா கோவணம் கட்டுறதுக்காக. கோவணம் கட்டுறதுக்காக தான் இடுப்பில் கட்டுறது. பொதுவாக அது இடு இடுப்பில் எப்பொழுதும் தழுவிக்கொண்டே இருப்பதனாலையும் கீழ்ப்பக்கமாக இருக்கக்கூடிய உறுப்புகள்லாம் பலப்படும் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். அதெல்லாம்
அதிகமாக வந்து இரணியா தண்ணி அடிக்கிற ஒரு மூணு கம்பு வந்து கழுத்தை சுற்றி போகிறது.
அரைஞான்னு பேர். புனைச்சதங்கை, சதங்கைங்கிறது காலில் கட்டுறது. ஓடி ஆடி ஓடியாரும் போது சத்தம் கேட்கறதுக்காக. பிள்ளை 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 பாப்பா தான் எங்கே இருக்காருன்னு கண்டுபிடிக்கலாம். விளையாடுற பிள்ளை எங்கேயாவது ஓடிவிடும், கொள்ளையில் இருக்கும், தெருவில் இருக்கும், எங்கேயாவது சைடில் வாக்கியா இருந்தால் அங்கே ஓடிவிடும். அப்போ சலங்கை சத்தம் கேட்டுகிட்டே இருக்கணும். அப்போ தான் ஆள் ஆள் சத் ஆளை எங்கே இருக்கான்னு கண்டுபிடிக்கலாம். அதுக்காக புனைச்சதங்கை தெருவில் ஒளி விளங்க, சின்னதாக ஒரு லைட் போட்ட மாதிரி இருக்காரு பார்க்கறதுக்கு. தெருவில் ஒளி விளங்க, சீராள தேவர் விளையாடும் போது எப்படி விளையாடுறாரு, தெருவில் ஒளி விளங்க வெளிச்சமா இருக்கார் பார்க்கறதுக்கு. இவ்வளோ நகை போடுறது எப்படி இருப்பார் பார்க்கறதுக்கு. விளங்க வளர் திருவிளையாட்டு. அது என்ன வளர் திருவிளையாட்டு? திருவிளையாட்டு விளையாட்டுன்னா பொதுவாக பிள்ளை விளையாடுறது. திருவிளையாட்டுன்னா என்ன அர்த்தம்? சிவ பூஜை பண்ணுற மாதிரியே விளையாடுறது. அப்பா பண்ணுறதை பார்த்து புள்ள செய்ய ஆரம்பிக்கிறது. அது மாதிரி செய்வதை தான் அந்த விளையாட்டுங்கிறார். இது மாதிரி தான் நம்முடைய சண்டேச நாயனார் செய்கிறார். அவர் எப்படிக்கு அந்த பால் நிறையா கிடைச்சது, நம்மளோட பிள்ளையா இருந்தா என்ன பண்ணுவோம், அம்மா நிறைய பால் இருக்குது, இந்த இடத்துக்கு போ, வீட்டில் காய் போடு தயிர் போடுன்னு சொல்லுவோம் நம்ம பிள்ளையா இருந்தால். அவர் என்ன சாமி திருவருள், சாமி திருவருள் தான். அதனால அப்படி அந்த முன்னை அர்ச்சனையின் அப்படின்னாரு அதை சேக்கிழார் சாமி. ஏற்கனவே முன்னாடி அந்த பிள்ளை பல பிறவிகளில் சிவபூஜை பண்ணதுனால அந்த சார்பு இருக்கு இன்னும். அதனால அதோடைய சார்பினாலே விளையாடும் போது கூட என்னவா தான் விளையாடுது, அது சிவபூஜை பண்ணி தான் விளையாடுகிறது என்று சொல்லுகிறார். இதே மாதிரி திருத்த நம்முடைய திருஞான சம்பந்த பெருமானாரும் யாகசாலையெல்லாம் பண்ணி அதில் வேள்வியெல்லாம் பண்ணுறது மாதிரியும் அப்படிலாம் விளையாடுவாருன்னு சேக்கிழார் சாமி சொல்லுவார். ஆமாம், இப்படி எல்லாம் அது முன்னை சார்பு. அந்த என்ன சிவபூஜை பண்ணி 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 பழக்கமாக போனதுனால விளையாட்டு கூட சாமி வச்சு தான் விளையாடும் பிள்ளைங்க. சில பிள்ளைங்கள பாருங்களேன், சாமி வச்சு விளையாடுறதும் ஒரு விளையாட்டை விளையாடும். ஒரு கல்லை வச்சு அதுக்கு ஒரு பொட்டை வச்சு அதுக்கு ஒரு துணூரை சாத்தி அதில் ஒரு பட்டையை க ஒரு துணியை கட்டி தள்ள தூக்கி வச்சுக்கிட்டு ஆடி வீடி வந்து அந்த பிள்ளைங்க அது அது சிற்றில் சிறு தேர் சிறு பறை அப்படின்னு சொல்லி கொண்டு தான். சிறு தேர்னு அதுக்கு உருட்டி விளையாடுறது, தேர் உருட்டுறதுன்னு பேர், சாமி வச்சு உருட்டுறது அப்படின்னு பார்க்குறோம். இதெல்லாம் காரணம் முன்னை சார்பு. எல்லா பிள்ளைங்களுமே அப்படி விளையாடும், வண்டி இழுக்கும். சில பிள்ளைங்க மட்டும் சாமி கும்பிடுறதே ஒரு விளையாட்டாக விளையாடும். அதுதான் சண்டேச நாயனார் பண்ணார், நம்முடைய திருஞ திருஞான சம்பந்த பெருமான் பண்ணுறார். அது போல் இவரும் பண்ணுகின்றார், நம்முடைய சீராள தேவநாயனார் பண்ணுகிறார். அதெல்லாம் திருவிளையாட்டுன்னார். விளையாட்டுன்னா பொதுவான விளையாட்டு, திருவிளையாட்டுங்கும்போது சிவபூஜை பண்ணியே விளையாடுறாருன்னு அர்த்தம். உன்னை அர்ச்சனை வினையின் சார்புன்னார். ஏற்கனவே பண்ண சிவபூஜை இன்னும் இன்னும் அந்த காரணங்கள்லாம் இன்னும் முழுசாக வளர்ச்சி அடையலைங்கிறதுனால முழுசாக ஞாபகம் வரல. அதனால தான் சே ஞானசம்பந்தர் என்ன பண்ணுவார், எப்பொழுதும் திடீர் திடீர்னு அழுதுகிட்டே இருப்பாராம். ஏன் அழுவுது, ஏன் புள்ள அழுவுது? பக்கத்து வீட்டுக்காரங்களாம் வந்து கேட்குறாங்க ஞானசம்பந்தர் அம்மா பகவதி அம்மாட்ட, ஏன் புள்ள அழுவுது, வயிறு வலிக்குதுன்னு நினைக்கிறேன், உட்வர்ட்ஸ் கொடுக்க சொல்லு அப்படின்னு பார்க்குறாங்க. ஆனால் அவர் அதனால அழுவலை, எவ்வளோ உட்வர்ட்ஸ் கொடுத்தாலும் அவர் குடிச்சிட்டு பேசாமல் இருக்கார் போல் இருக்கு. ஆனால் அழுதுட்டு தான் இருக்கார் அப்பப்போ. ஏன் அழுவுறாருன்னு பார்த்தாக்கா சேக்கிழார் சாமி சொல்கிறாரு, இவர் எப்பொழுதுமே சிவானந்தத்தில் இருந்தவர் இல்லையா, இப்போ சிவானந்தம் இடையில இடையில இல்லாமல் இருக்குது, கொஞ்சம் மூணு வருஷமாக இல்லாமல் இருக்கார் இல்லையா, அதை நினச்சி நினச்சி அழுகுறாரு அப்பப்போ. ஒரு புழுக்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும்போது திடீர்னு அழுவுறது. எப்பொழுதும் சிவானந்த வெள்ளத்தில் இருக்கிறவருக்கு திடீர்னு ஒரு ரூமில் போட்டு அடைச்சி வச்சா அப்படி இருக்கும். அதுபோல் இந்த பிறவி அவருக்கு இருக்குது, அது எப்போல்லாம் ஞாபகம் வருதோ அப்போல்லாம் எண்ணி எண்ணி அழுகுறார் அப்படிங்கிறார். ஆனால் ஏன் அழுகுறாருன்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியல அப்படி சொல்லுகிறார் சேக்கிழார் சாமி. அது அதனால தான் அழுகுறார் அப்படின்னார். அப்புறம் மூணாவது வருஷத்துல தான் புறப்பட்டு அங்கே போனாருன்னு பார்க்குறோம்.
அப்பா அம்மாவுக்கு தெரியல, சேக்கிழார் சாமிக்கு தெரியல, வேற யாராவது.
அவங்க ரெண்டு பேராலே கண்டுபிடிக்க முடியல. சேக்கிழார் எல்லாம் இருக்கலாங்கிறீங்க, எல்லா பிள்ளைகளும் அழுவுறது. ஆனால் ஞானசம்பந்தர் அழுத மாதிரி எந்த பிள்ளை அழுவது? புனிதவாய் மலர்ந்து அழுதன்னார். அப்போ கூட அப்பா அம்மாவை அப்பாவை குளத்து குளத்து உள்ள காணும். உடனே சுற்றி முற்றி பார்த்துட்டு எங்கே போய் தேடுறாரு? சிகரத்தை திருத்தோணி சிகரம் பார்த்து அம்மே அப்பா அப்படின்னு அழுதாருன்னார் சேக்கிழார் சாமி. உடனே சாமி இந்த தனத்தை எதிர்பார்த்துட்டு இருந்தார் போல புறப்பட்டு வெளில வந்துட்டார், அம்பாரோட வந்தாருன்னார். அதனால அதனாலதான் காதலன்னு பேர். காதலன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? மகன் அர்த்தம்.
மகன்
சேக்கிழார் சாமி மகன்னு எங்கேயுமே சொல்ல மாட்டார். பார்த்தீங்கன்னா காதலன் தான் சொல்லுவார்.
இசைஞானி காதலன் திருநாவலூர்.
காதலன் அப்படின்னாலே பையன்னு அர்த்தம். அப்போ காதல்னா யாருமே யார் யாரும் அப்பாவும் அம்மாவும் புள்ள மேலே வைக்கிறத உண்மை காதல் தெரிகிறது. அதான் வந்தால் காதலனா இருக்கான் இல்லையா? அப்படி புனைச்சதங்கை தெருவில் ஒளி விளங்க வளர திருவிளையாட்டினில் அமர்ந்தார். அப்படியே விளையாண்டு கொண்டிருக்கிறார் சாமி. வந்து வளர மூவாண்டில் மயிர்வினை மங்களம் செய்து தந்தையாரும் பயந்த தாயாரும் தனிச்சிறுவர் சிந்தை மலர் சொத்தளவில் செழுங்கலைகள் பயிலத்தம் பந்தமர வந்தவரை பள்ளியினில் இருத்தினார். பிள்ளைய ஸ்கூல்ல சேர்க்குறாங்க, பள்ளி அப்படிங்கிற இதில் சேர்க்குறாங்க. மூணு வருஷத்துல அப்பயே பள்ளியோட சேர்த்துருக்காங்க பாருங்க. இப்போ நம்ம சொல்லிட்டு அஞ்சு வயசு அஞ்சு சொல்லிட்டு இருக்கோம், அப்போ மாற்றிக்கணும் போல் இருக்குது.
எல்கேஜி தொட்டு இங்கே ஆரம்பம்.
சேக்கிழார் சாமி சொல்லியிருக்காரு மூணு வயசுலேயே ஸ்கூல் அப்படிங்கிற சொல்லியிருக்காரு. வந்து வளர மூவாண்டில் மயிர்வினை மங்களம் செய்து. அதான் மொட்டை அடிக்கிறாங்க, பிறந்த முடி எடுக்கிறதுன்னு சொல்கிறோம்ல நம்ம. அது ஒரு வயசுல எடுப்பாங்க பொதுமாக இல்லாதலையும். இவங்க வழக்கத்தில் இதான் போல் இருக்கு, மூணு வருஷத்துல எடுக்கிறது போட்டிருக்கு. குலதெய்வம் கோயிலுக்கு போவாங்க, அங்கே போய் எடுப்பாங்க. வேன் எடுத்துகிட்டு அதுக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு போய் அங்கே போய் ஒரு சண்டையை போட்டு பிரச்சனை பண்ணிட்டு வந்து அப்படியே மூணு வயசுல எடுப்பாங்களா?
பிறந்த முடின்னு பதினொரு மாதம் எடுத்துருவாங்க. காது குத்துறது கண்டிப்பாக மூணு வருஷம் எடுப்பாங்க.
அப்படியா?
பதினொரு மாதம் அந்த அந்த மண்டையில அந்த மாவுலாம் பார்த்து எடுத்துருவாங்க. கோயில் போகிறது வந்து மூணு வருஷம் வருஷத்துக்கு மேலே எடுத்துருவாங்க.
சரி. மூவாண்டில் மயிர்வினை மங்களம் மொட்டடிக்கிற சொல்றார் பிள்ளைக்கு. தந்தையாரும் பயந்த தாயாரும் தனிச்சிறுவர். அது என்ன தனிச்சிறுவர்? ஒரு பிள்ளை பெத்தாங்கிறதுனாலயா?
தலைமை தலைமை.
ஆஹ் அது மாதிரி ஒரு புள்ள உலகத்திலே கிடையாதுன்னு அர்த்தம். அருமை உயிரை எனக்கு ஈந்தான் அப்படின்னு சொல்றார் அப்பாவை பின்னாடி இல்லையா? புள்ள போனான்னாக்கா எந்த புள்ள என் புள்ள எனக்காக உயிரை விட்டான்னு சந்த எந்த அப்பா சந்தோஷப்படுவாரா? அப்பேற்பட்ட பெருமை உடையவர் இந்த புள்ளைங்கிறதுனால தனிச்சிறுவரு.
சிந்தை மலர் சொல் தெளிவில், பிள்ளை பேசுறதை கேட்கறது தான் அப்பா அம்மாவுக்கு ஆசை. அதை குழல் இனிது யாழ் இனிது என்பர் தம்மக்கள் மழலை சொல் கேளாதார்னார் திருவள்ளுவர். அந்த இசைக்கருவி நல்லா இருக்கு, இந்த இசை நல்லா நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்களாம். யாரு? தான் பிள்ளையுடைய வாய்ப்பேச்சை கேட்காதவங்களுக்கு தான் அது இனிப்பா தெரியும். அப்போது இசைக்கருவிகளை விட இனிப்பு எது? தான் பிள்ளை பேசுனது. அதனால தான் சிறுகை அளாவிய கூழ் அமிழ்தினும் ஆற்ற இனிதை தம்மக்கள் சிறுகை அளாவிய கூழ்னார். தேவலோகத்து அமுதத்தை கொடுத்ததை விட தான் பிள்ளை கை போட்டு கரைஞ்ச கையை போட்டு எடுத்து வச்சு சாப்பாட்டை இவர் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம சாப்பிட்றோம், சாப்பிடும்போது அது தட்டில் வந்து எதுக்கு வந்து உட்காந்துட்டு அதுவும் தட்டில் எடுத்து திங்கும் இல்லையா? அது சாப்பிட்றதுக்கு இதில் போடும், இதை தூக்கி அங்கே போடும், அதை பண்ணும். கையை விட்டுக்கிட்டு இது ஒரு பக்கம் சாப்பிட்டுட்டு இருக்கோம். தண்ணி ஊற்றி சாப்பிட்டுட்டு இருக்கோம்னா அதில் கையை விட்டு இது சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஸோ அதுதான் தம் மக்கள் சிறு கையினர். அதை சிறு கை அளாவிய கூழ்னர். திருவள்ளுவர் எப்படி அனுபவிக்கிறார் பாருங்க. அவரு இல்லறச்சுவையை அப்படி அனுபவிச்சு காட்டுறார். இது இல்லறத்தாருக்கு தானே உரியது, அது துறவத்தாருக்கு தெரியாது அது. அதனால் அமிழ்தினும் ஆற்ற இனிதே தம் மக்கள் சிறு கை அளாவிய கூழ் என்று சொல்கிறார். அந்த பிள்ளை பேச ஆரம்பிச்சா எப்படி இருக்கும்? இனிப்பா இருக்கு இல்லையா? அது ஏதோ ஏதோ பேச வந்து ஏதோ ஏதோ சொல்லிக்கிட்டு தப்பு தப்பா பேசி இல்லையா, குத குதலை மொழி அப்படிங்கிறார். அப்படிப்பட்ட பேச்சு பேசினார். மூணு வயசுல பேச்சு தெளிவாக ஆரம்பிச்சிருச்சு. சொற்தெளிவில் அப்படின்னார். இனிமேல் சொன்னா சொல்றது புரியும், புரிய ஆரம்பிக்கும். சொல்றதை கேட்டு மைண்டில் வாங்கி வச்சக்கூடிய அளவுக்கு அந்த கரணங்கள் வளர்ச்சி அடையுது குழந்தைக்கு இப்போ மூணு வயசுக்கு பிறகு. ஆனாலும் கூட நம்ம ஐந்து வயசுல தான் பிள்ளை சேர்க்கறது, குழந்தைல பிள்ளைகளை சேர்க்கறதுன்னு வச்சிருந்தோம். அந்த காலத்தில் அப்படி தான் வச்சிருக்கோம். அப்போ கூட என்ன பண்ணுவாங்க, அந்த காதை அப்படி தொட்டு இதை வைப்பாங்க. பள்ளிக்கூடத்தில் எங்களெல்லாம் எங்கள் மேமாத்தூர் பள்ளிக்கூடத்தில் பெரிய டீச்சர் ஒரு டீச்சர் இருந்தாங்க, சரோஜா அவங்க பேர். அவங்க அவங்க தான் என் பள்ளிக்கூடத்தில் சேர்த்துக்கின்னு ஞாபகம் இருக்குது. எங்கள் மேமாத்தூர் ஸ்கூலில் மரத்தில் இவ்வளோ பெருசு ஒரு ஊதுவத்தி ஸ்டாண்ட் ஒன்று இருக்கும், அது இன்னும் வச்சிருக்கிறாங்க. ஒரு சரஸ்வதி படம் ஒன்று இருக்கும், அங்கே தான் எங்களெல்லாம் பள்ளிக்கூடத்தில் சேர்ப்பாங்க. இந்த காலத்தில் ஸ்கூல் சேர்த்தாக்க முட்டாயெல்லாம் கொடுப்பாங்க இல்லையா பிள்ளைங்க. ஸ்கூல் சேர்த்து கொண்டு வந்து எல்லாருக்கும் சாக்லேட் கொடுப்பாங்க ஸ்கூல் சேர்ந்து. கல்வி கல்விக்கூடத்தில் சேர்ந்ததை இனிப்பு வழங்கி கொண்டாடுறோம் பாருங்க. நம்ம பிறந்த நாளுக்கு கொண்டாடுறது மாதிரி கல்விக்கூடத்தில் சேர்ந்ததையும் இனிப்பு வழங்கி நம்ம கொண்டாடி இருக்கிறோம் இந்த காலத்தில். இப்போல்லாம் அது இருக்கான்னு தெரியல, இல்லை இல்லையா? இப்போ பிள்ளைகளை இப்போ புள்ள பிடிக்கிற மாதிரி வீட்டுக்கே வந்துடுறாங்க நேராக டீச்சர்லாம் வேலை எடுத்துக்கிட்டு வந்துடுறாங்க இங்கிலீஷ் வீட்டில்.
ஸ்கூலுக்கே போவாங்க.
அதனால் அப்படி இருக்குது. அதனால் அப்போ இன்னும் பள்ளிக்கூடத்தில் இந்த காது இப்படி வளர்ந்துருக்காங்க, இழுத்து தொட்டு பார்த்ததுன்னு ஞாபகம் இருக்குது. கை வளரணும் போல் இருக்குது. அப்போ தான் எழுதுறதுக்கெல்லாம் வருமா என்னன்னு தெரியல, அப்படி வச்சிருந்தாங்க. வயசானதா அவளியாங்கிறதுலாம் கணக்கு கிடையாது, காதை தொட்டால் பள்ளிக்கூடம் சேர்த்தலாம் அவ்வளோதான் அப்படின்றாங்க. அதனால பள்ளியின் சிந்தை மலர் சொத்தெளிவின் செழுங்கலைகள் பயில எல்லாம் படிக்கிறதுக்காக அந்த பிள்ளைய, எந்த பிள்ளைய, எதுக்கு வந்தார், ஏன் பிள்ளைய பெற்றோம், நம்மளாம் ஏன் பிள்ளைய பெற்றிருக்கோம், நம்ம சொத்தை காப்பாற்றுறதுக்காக அப்படின்னு நம்ம நினச்சிப்போம். சொத்தை காப்பாற்றணும்னு பார்த்த மாதிரி சொத்தை சேர்த்து வைக்கணும், அது செஞ்சாதான் மாதிரி பிள்ளை காப்பாற்றும் இல்லையா? அடுத்த பிள்ளை கேட்கும், உன்னை யார் என்ன பக்கம் சொல்லாளியா கொள்ளலாம். அடுத்தது அப்படிலாம் இல்லை. இவங்க ஏன் பிள்ளை பெற்றாங்க? தம் பந்தம் அற வந்தவரை, தங்களுடைய பந்தமாகிய பிறவி தீர்வதற்காக பெற்ற பிள்ளை என்று காட்டுகிறார் சேக்கிழார் சாமி இந்த பிள்ளை இல்லையா? அப்படி ஒரு பிள்ளை நம்மளாம் பார்க்குறோமா? இல்லை. இன்னும் பந்தத்தை அதிகப்படுத்துகிற பிள்ளைகள் தான் நமக்கு இருக்குது நாட்டில். இன்னும் பத்து பிரிவில் இழுத்து விடுற பிள்ளைங்க தான் நமக்குலாம் இருக்கும். சுற்றத்தார்லேருந்து, மனைவிலேருந்து, குழந்தையிலேருந்து, கணவர்லேருந்து, சொந்தக்காரன்லேருந்து, அம்மா அப்பா அத்தனை பேர் என்ன செய்வாங்க? நம்ம பந்தத்தை அறுக்கிறாங்களோ இல்லையோ, நிச்சயமாக பந்தத்துக்கு இன்னொரு பத்து பேர், இருபத்தஞ்சு பேர், முப்பத்தஞ்சு பேர் வைக்கிற அளவுக்கு செஞ்சுட்டு வருவாங்க, வேலையை செஞ்சுருவாங்க. ஆனால் இவருக்கு மட்டும் எப்படி வந்திருக்கு? தம் பந்தமர வந்தவர் என்னார். இதே போலத்தான் மானக்கஞ்சார நாயனாருடைய பொண்ணையும் பொண்ணையும் சொல்றார் சேக்கிழார் சாமி. மழைக்குதவும் பெருங்கற்பின் மழைக்குதவும் பெருங்கற்பின் மனைக்கழத்தியார் தம்பால் இழைக்குமனை பயன் சூழ்ந்த எப்பிறவி கொடுஞ்சூழல். இந்த இப்பிறவி கொடுஞ்சூழல் கலருது. இந்த இப்பிறவி கொடுஞ்சூழல் பிழைக்குணரி தமக்கு உதவ பெண் கொடியை பெற்றெடுத்தார்னார் மானக்கஞ்சார நாயனார். பொண்ணு அப்படி பெத்தாராம். அதனால இங்கே பொண்ணு ஆம்பளை பிள்ளையா பெக்கிறோமா பொம்பளை பிள்ளையா பெக்கிறோமாங்கிறதெல்லாம் கருத்து கிடையாது. அந்த பிள்ளை நமக்கு எந்த வகையில் உபகாரமாக இருக்குங்கிறத இங்கே கருத்து. இதுதான் சேக்கிழார் சாமியோட அபிப்பிராயம். இதுக்கு புரியுதுல? அது ஆம்பளை பிள்ளை பெற்றாலும் அது நல்லது நல்லது பெற்றிருக்கா கெட்டது பெற்றிருக்கா அப்படிங்கிறதெல்லாம் கணக்கு கிடையாது. பொம்பளை பிள்ளை பெற்றிருந்தாலும் நல்லதா கெட்டதாங்க. ஏன்னா புத்து புத்திரன் அப்படிங்கிறாங்க. த்ர அப்படின்னா நீக்கிறவன், புத்னா ஒரு நரகம், புத் அப்படிங்கிற நரகத்திலேருந்து நீக்கக்கூடியவன் புத்திரன் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் சேக்கிழார் சாமி ஒத்துக்கல. அது பொம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும் பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் அது நமக்கு எப்போதான் உண்மையான பிள்ளையா இருக்கும், நமக்கு கதிக்கு சேரக்கூட பிள்ளையா இருந்தால் தான் அது பிள்ளை அப்படின்னார். அது போல தான் மானக்கஞ்சார நாயனார் வீட்டில் பொண்ணு பிறந்திருக்குங்கிறார். பிழைக்குணரி தமக்கு உதவ இப்பிறவி கொடுஞ்சூழல் பிழைக்குணரி தமக்கு உதவ பெண் கொடியை பெற்றெடுத்தார். நாங்க காமிச்சார். இங்க பந்தமர வந்தவரை. பிள்ளைங்கன்னா இப்படி பார்க்கணும் இல்லையா? பந்தமர வந்தவரை பள்ளியினில் இருத்தி நாகார். ஸ்கூல்ல சேர்த்தாங்க பிள்ளைய. அப்படியாக இருக்கக்கூடிய நாளில் ஸ்கூல் போயிட்டு இருக்கார். அப்படி வந்தார், கல்யாணம் பண்ணார், பிள்ளைய பெற்றார். மாகேஸ்வர பூஜை தினைக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ பிள்ளை பிறந்துச்சு, பிள்ளைய வளர்த்தாங்க, மூணு வயசாச்சு.
ஸ்கூலில் சேர்த்தாங்க. ஸ்கூலில் சேர்த்து இப்படியே நாட்கள் போயிட்டு இருக்கும்போது ஊரெல்லாம் ஒரே பேச்சாக இருக்குது. நாகப்பட்டினத்தில் ஞானசம்பந்தர் வந்திருக்காராம், உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க எல்லாரும். திருச்செங்காட்டங்குடியில் நாகப்பட்டினத்தில் இருக்காரா, ஆ எங்கே போறாரு, அடுத்து திருவாரூர் போயிட்டு இருக்காராம் அப்படின்னு பேசிக்கிறாங்க. அப்போ அவர் நம்ம ஊர் கொண்டு வரணுமே அப்படின்னு நினைக்கிறார் சாமி சிறுத்தொண்ட நாயனார். ஞானசம்பந்தர் எப்பேற்பட்டவர், அம்பால நேராக பார்த்து பால் குடிச்சவர் இல்லையா, அப்பேற்பட்ட அற்புதங்களை நிகழ்த்தினவராச்சே. அவர் வந்தால் நம்ம ஊருக்கு வந்து நம்ம சாமி நம்ம பாடினா எப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சி பார்க்குறார். ஞானசம்பந்தர் தரிசிக்கணுங்கிற ஆவல் ஒரு உண்டாகுது. ஞானசம்பந்தர் எப்படியாவது நம்ம திருச்செங்காட்டங்குடிக்கு அழைச்சிட்டு வந்துடணும்னு நினைக்கிறார். அதனால எங்க இருக்கார் ஞானசம்பந்தர்? நாகப்பட்டினத்தில் இருக்கார். நாகை காரோணத்தை வழிபாடு பண்ணி கொண்டிருக்கிறார். கணையுமா கடல் சூழ் நாகை காரோணம் நாங்கள் அப்பர் சாமி எல்லா செல்வங்களையும் கொடுக்க வல்லது நாகை காரோணம் அப்படின்னு நம்முடைய நம்பியார் பெருமானே பாடுகிறார். பத்தூர் புக்கு இறந்துண்டு பலபதிகம் பாடி செத்தார்தம் எலும்பணிந்து சேவேரி திருவீர் செல்வத்தை மறைத்து வைத்து எனக்கு ஒரு கால் இறங்கீர் முத்தாரம் இலங்கு மணி மிடற்றில் அப்படி பாட்டு போகுது. அதுல கத்தூரி கமல்சாந்தம் பணித்தரள வேண்டும் கடல் நாகை காரோணம் ஏவி இருந்தீரே என்னெல்லாம் கேட்கிறார். கரிவிரவு நெய்ச்சோறு முப்போதும் வேண்டும் கடலாகை காரோணமே. செவ்வழியில போறார் ஞானசம்பந்தர் நாகை காரோணத்தை. அங்கேருந்து திருவாரூர் புறப்பட்டு போயிட்டு இருக்கார். போற வழியில கீழ்வேலூர்னு ஒரு இப்போ கீழ்வேலூர் கீழ்வேலூருங்கிறாங்க அதை. இந்த கீழ்வேலூர் ஆண்டகோவை கெடுலியை நரப்பர் சாமி. கீழ்வேலூர் பாடல் பெற்ற தலம் தாண்டகம் இருக்கு. அந்த கீழ்வேலூர் தலத்துக்கிட்ட ஞானசம்பந்தர் போகும்போது ஓடி போய் நேராக பிடிக்கிறார் ஞானசம்பந்தரை சிறுத்தொண்ட நாயனார். எப்படி போனாரா? ஓடி போனாராம். சீக்கிரம் ஓடி போயிடுறாரோ, சீக்கிரம் திருவாரூர் போயிடுறாரோ, பிடிக்க முடியாம போயிடுதோ, திரும்பி வரத்துக்கு சாமி வேணாம்னு நினச்சிட்டார் என்ன பண்ணுறது அப்படி இப்படிலாம் பயந்துட்டார் போல் இருக்கு. அதனால ஞானசம்பந்தரை போய் ஓடி பிடிச்சார் அப்படின்னு புராணம் சொல்லுகிறது. பார்ப்போம். அந்நாளில் சண்பை நகரு ஆண்டகையார் எழுந்தருள முன்னாக எதிர்கொண்டு கொடு புகுந்து முன்னூல் சேர் பொன்மார்பில் சிறு தொண்டரு புகழிக்காவலனார்தம் நன்னாமச்சேவடிகள் போற்றி சைத்து நலம் சிறந்தார். சரி, இந்த பகுதியை இன்னும் விரிவாக சிந்திக்கலாம் ஒரு இடத்துல. அது ஞானசம்பந்தருடைய புராணத்தில் நானூற்றி அறுபத்தி ஏழாவது பாட்டு. அந்த பாட்டு எடுத்துங்க. தொடர்ச்சியில்னாக்க ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஒன்று தொடர்ச்சியிலாக இருந்ததுன்னா அருகணையும் திருப்பதிகள் அப்படிங்கிற பாட்டு இருக்கு பாருங்க.